ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இப்போ 6 படை வீட்டில் 4 படை வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்து நான் அங்கேருந்து வலிக்கிட்டு மதுரையிலேருந்து வலிக்கிட்டு நேராக வந்த இடம் வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் என்னென்னு சொன்னால் கிரிவலம் வந்து அங்கே பிரசித்தமான ஒன்று. அதாவது கோயிலை சுற்றி 9 லிங்கம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோமீட்டர் கிட்ட நீங்கள் நடக்கணும். அந்த நீங்கள் நடக்கலாம், இல்லை உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் ஆட்டோலையும் போகலாம். அதுக்கான வசதிகள் இருக்குது. என்னென்னு சொன்னால் கிரிவலத்துக்காக தான் இன்றைக்கு வந்தனா, இன்றைக்கு ஒரு பௌர்ணமி, அதாவது அங்கே பௌர்ணமியில தான் கிரிவலம் செய்கிறது. அப்போ இன்றைக்கு ஒருக்கா போவோம் விட்டு இப்போ நான் முதல் 2 கிழமை ஆஃபீஸ் லீவு போட்டிருந்தேன் நான். அப்போ லீவுன்றதால பிரச்சனை இல்லை, எல்லா இடமும் ட்ரிப் வடிவாக போய் வந்தாச்சு. இப்போ அடுத்த 2 கிழமை ட்ரிப்புக்கு என்ன மாதிரி என்ன, எனக்கு வேலையும் இருக்கும், அதே நேரம் ஷிஃப்ட்டும் இருக்கும். நல்ல வேளையாக இந்த கிரிவலம் நடக்கிற அன்றைக்கு எனக்கு ஆஃப், அதால் நான் விடியவே போயிட்டேன். அதாவது இப்போ மதுரையிலேருந்து இரவு வலிக்கிட்டு திருவண்ணாமலைக்கு விடிய போய் சேர்ந்துட்டேன். திருவண்ணாமலையில் அப்படியே கோயிலுக்கு முன்னாலேயே ஒரு ரூம் ஒன்று புக் பண்ணி அங்கே போயிட்டு எதுக்கும் சரி லேப்டாப் அதில் சார்ஜில் போயிட்டு போட்டு வைப்போமே, திடீரெண்டு எமர்ஜென்சி கேஸ் வந்துட்டா, இல்லாட்டி அடுத்தது நான் இங்கேருந்து வலிக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போய் அடுத்த நாள் விடிய எனக்கு வேலை. அப்போ லேப்டாப் எடுத்து சார்ஜ் பண்ணி வச்சுட்டு நான் வலிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டேன். முதலாவது கோயிலுக்கு உள்ளே போனாங்க. கோயிலுக்கு உள்ளேயே சரியான க்ரௌடாக தான் இருந்தது. அதாவது கிரிவலம் வந்து சரியா கிரிவலம் அன்றைக்கு இந்த இடம் முழுக்க சனம் சரியான க்ரௌடாக தான் இருக்கும். அப்போ கோயிலுக்குள்ளே போய் நான் வெளியில் வர்றதுக்கே கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கிட்ட எடுத்தது எனக்கு. ஏன்னா கோயில் இந்த பக்கத்தில் தான் கோயிலுக்கு உள்ளே போகிறது. கோயிலுக்கு உள்ளே போய் அங்கே லைனில் நின்று அதுக்கு பிறகு, அதாவது சிறப்பு தரிசன லைன் எல்லாம் இன்றைக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு சனம். அப்போ ஒரு லைன் தான், எல்லாரும் ஒரு லைன் தான். அப்படியே எல்லாரும் உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் சரியான க்ரௌடு இன்றைக்கு. எல்லாரும் உள்ளே போய் கும்பிட்டுட்டு அப்படியே மற்ற பக்கத்தால் வெளியில் வந்து நாங்கள். இது வெளியில் வர பக்கம் இப்படியோ கோயிலுக்கு உள்ளே எடுக்கல தானே. அப்போ இல்லை எங்கே போனாலும் இங்கே கோயிலுக்கு உள்ளே வீடியோ எடுக்க இயலாது, இப்படி வெளியில இருந்து தான் எடுத்து பார்க்கணும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் எடுத்தது நான் உள்ள சாமி கும்பிட்டுட்டு வரவே. அப்போ சாமி கும்பிட்டுட்டு வந்து அதுக்கு பிறகுதான் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணது. மத்தியானம் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு கிரிவலத்தை தொடங்கினது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் இருக்குது. இப்போ நாங்கள் சுற்றி நடக்க நடக்க நிறைய கோயில். இது முதலாவது இந்திரலிங்கம்னு சொல்லி இதே மாதிரி கிட்டத்தட்ட 7-8 லிங்கம் கோயிலை சுற்றி இருக்குது. அது ஒரு பெரிய பரப்பு, அப்படியே பெரிய ஒரு இடமா நாங்கள் நடந்து போகணும். போகிற வழியில் தனியாக இந்த 9 லிங்கங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய கோயில்கள் இருக்குது. இப்போ முதல் பார்த்தது நித்யானந்தா ஒரு ஆசிரமம். நித்யானந்தா வந்து இங்கே தான் அவற்றை இதை ஆரம்பித்தவர். இப்போ அங்கே எல்லாம் முடிச்சிட்டு இப்போ இந்திரலிங்கம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு போய்க்குள்ளே இங்கால ஒவ்வொரு கோயில், சின்ன சின்ன கோயில், பிள்ளையார் கோயில், முருகன் கோயில், வராகியம்மன் கோயில், அடுத்து தட்சிணாமூர்த்தி கோயில், மற்ற நிறைய இருக்குது. இப்போ பாபா கோயில் இருக்குது. அப்படியே எல்லா கோயிலுமே வந்து சுற்றி இருக்குது. அப்போ போகிற இடங்கள்ல இடைக்குள்ள அங்கே நின்று கும்பிட்டுட்டு அடுத்த இடத்துக்கு போகிறது. இதில் பார்த்தீங்கன்னா மேப்பும் இருக்குது, அடுத்தடுத்து எந்த லிங்கம் வருது என்ன மாதிரி எல்லாம் போட்டு. அது கிட்டத்தட்ட நான் ஒரு 14 கிலோமீட்டரில் 12 கிலோமீட்டர் நடந்திருப்பேன். இடைக்குள்ள ஏழா போயிட்டு நாங்கள் சொக்ஸை போட்டுனா நடந்து போனா அது சொக்ஸு முடைக்குள்ளே போக பீய வலிக்கிட்டுது. அப்புறம் அதுக்கு மேலே இன்னொரு சொக்ஸ் போட்டுட்டு போனது. அது என்ன ஏற்கனவே உள்ளேயும் 2.5 மணி நேரம் நின்று எனக்கு தொடர்ந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி அதோட இப்போ எங்கேயா போயிட்டு வந்து வேலை முடிச்சு அடுத்த நாள் பஸ் எடுத்து போய் அடுத்த இடத்துக்கு வந்து அங்கே எல்லாம் சுற்றி திரும்ப போய் பஸ் எடுத்து அடுத்த இடத்துக்கு போகிற மாதிரி தான் இந்த கோயில் ட்ரிப் வந்து இருந்தது. அப்போ கொஞ்சம் டயர்டாக இருந்த காரணத்தால் நான் இடைக்குள்ளே கடைசி ஒரு 2 கிலோமீட்டர் வந்து ஆட்டோவை பிடிச்சி போக வலிக்கிட்டேன். அதோட இன்னொன்று என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் நடந்து போகிறோம் தானே, போகிற வழிகளில் வந்து இந்த பிரதேசம் வந்து சுற்றி ஃபுல்லாகவே கோயில் தான். அதாவது நீங்கள் இப்போ இந்த 14 கிலோமீட்டர் நடக்கிற பாதை முழுக்களும் கோயில் தான். எனக்கு இது முதலாவது சொக்ஸ் பிஞ்ச டைம். இதுக்கு மேலே நான் இன்னொரு சொக்ஸை வண்டி போட்டேன் பிறகு. என்ன கால் அவ்வளோத்துக்கு வெயிலுக்குள்ளேயும் தானே போய் கொண்டிருக்கிறோம். அப்போ சரியாக சுடவும் வலிக்கிட்டுது. சிலவே செருப்போட வந்தவே நான் செருப்போட போயிருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து அதில் இந்த கோயிலுக்கு உள்ளே போயிருக்க மட்டும் வெளியில் செருப்பை கழட்டிட்டு போனவே. மற்றபடி இதோட இது அப்போ சில பேர் சொக்ஸ், நிறைய பேர் சொக்ஸ், மற்றாக்கள் செருப்பு அந்த மாதிரி தான். அப்போ நான் சொக்ஸை வேணால திரும்ப அதுக்கு மேலே இன்னொரு சொக்ஸை போட்டு தான் நடந்தது. அதோட இப்போ நாங்கள் போயக்குள்ள வந்து சைட்டில் சின்ன சின்ன கடைகள், மற்ற அந்த உங்களுக்கு கால் வந்து இயலாமல் இருக்குன்னு சொன்னால் கால் மசாஜ் பண்ணுறதுக்குன்னு சொல்லி எல்லாம் சின்ன சின்ன இதுகள் இருக்குது. அப்போ நீங்கள் அதில் 20 ரூபா கொடுத்தா உங்களோட காலை மசாஜ் பண்ணி விடுவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு ரிலாக்ஸாக மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் நடக்கலாம் அந்த மாதிரி. அப்போ என்ன தொடர்ந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். சரியாக களைச்சிருவீங்க. இப்போ நீங்கள் சில சின்னாக்கள் நடக்கலாம். இப்போ வயசானாக்களை கூட்டின்னு வரீங்கன்னா அப்படி ஓட்டோவில் ஒரு ட்ரிப்பாக ஒவ்வொரு இடமா கொண்டே காட்டிட்டு போகலாம். ஆனால் ஓட்டோக்காரரும் அதுக்குள்ளே நின்று கணக்க காசு வாங்குறது தான் பார்ப்பாங்க. இல்லை இந்த ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் அதாவது ஒரு கோயிலுக்குலேருந்து இன்னொரு கோயிலுக்கு ஒரு கிலோமீட்டர் இருக்குன்னு வச்ச வேண்டாம். நான் இப்போ கடைசியாக போய்க்குள்ள அந்த பிரச்சனை ஒன்று எனக்கு வந்தது. கிட்டத்தட்ட அந்த 2 கிலோமீட்டர் தான் இருக்குது, அதுக்குள்ளே 2 லிங்கத்தின் இது இருந்தது. அப்போ ஆட்டோக்காரர் சொன்னார், ஒரு கோயிலுக்கு 100 ரூபா அப்படின்னா ரெண்டா 2 கிலோமீட்டருக்கு 200 ரூபா. அந்த மாதிரி தாங்களும் உழைக்கிறது கண்டு பார்ப்பாங்க அதுக்குள்ள. அது எங்கே போனாலும் மாற்றல அது அந்த ஒரு விஷயத்த. கடைசியாக சுற்றி வரைக்குள்ள கிட்டத்தட்ட 6:30 ஆயிட்டு. 2:30 2:45க்கு தொடங்கினது 6, 6:30 ஆயிட்டு நான் கோயிலுக்கு கிட்ட வர்றதுக்கு. கோயிலுக்கிட்ட வந்தோடனே அதில் கற்பூரம் எரிக்கிறது. கடைசியாக நாங்கள் எல்லாரும் நடந்து முடிஞ்ச அப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால் அதில் கோயிலுக்கு முன்னுக்கு போய் கற்பூரம் எரிப்பாங்க. அதில் நாங்களும் சேர்ந்து நின்று கற்பூரம் எரிச்சிட்டு வலிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இப்போ நீங்கள் நடக்க போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளானில் வர்றது நல்லம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அண்டே ஃபுல்லாக எவ்வளோ நடந்தேன்னு சொல்லி. நான் ரூமுக்கு போயிட்டு ரூமுக்கு முன்னுக்கே ஒரு சாப்பாடு கடை இருந்தது, ஐயர் சாப்பாடு கடை. அங்கே போய் நல்லா ஒரு தோசையும் இட்லியும் சாப்பிட்டு அப்படியே நான் பஸ் புக் பண்ணியிருந்தேன்னா உடனே வலிக்கிட்டு வந்து பஸ் ஏறிட்டேன். அடுத்து நாங்கள் எங்கே போக போகிறோன்றதை வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.